ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் முத்துவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கணம் ரொம்ப இருக்குது, அதை போட்டு எரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் பாஸ் பண்ணுறாரு. ஸோ ஏற்கனவே ஒரு மன்னிப்பு கேட்ட ஒரு விஷயத்த இப்படி குத்துற மாதிரி பேசுகிற விஜய் சேதுபதி ஏன் மிச்சம் எல்லாருக்கிட்டையும் வந்து சரிசமமாக நடந்துக்கல? இப்போ ரவீந்தர் உள்ளே போய் முத்துக்கு சொம்படிச்சார் அப்படிங்கிறது தப்பு தான். ஆனால் அதே இது விஜய் சேதுபதி வெளியே இருந்து சௌந்தர்யாவுக்கு சொம்படிக்கிறது நியாயமா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஒரு கேள்வி வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நேற்று மக்கள் வந்து ஒரு தகுந்த செருப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோவுக்கும் ஹோஸ்ட்டுக்கும் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதை பற்றின ஒரு விரிவான டிஸ்கஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வேறு லெவலில் தீபக்குடைய எவிக்ஷன் வந்து இருக்கும். ஸோ வெளியே போய், அதாவது தீபக் வந்து வெளியே போய் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு, அட பாவிகளா இவ்வளோ பிஆர் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கீங்களா, நான் ஒரு பிஆர் வச்சுட்டு போயிருந்தேன் நான் ஒரு பிஆர் இருந்துருப்பேனா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து பண்ணியிருப்பார். ஸோ அந்தளவுக்கு வந்து பிஆருடைய மோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தலைவிரித்து ஆடுகிறது. அதை தட்டி கேட்க துப்பு இல்லாத விஜய் சேதுபதி அவர்கள் மதிப்பிற்குரிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பிராண்ட் பண்ணுறாரு. ஏன்னா அவர் படம் நாளைக்கு ஓடணும் அப்படின்னா பிஆருடைய தாக்கம் வந்து வேணும். பிஆரே இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. அப்புறம் படம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குப்பைக்கு தான் போகும். ஸோ அதனால் அவர் வந்து ரொம்ப சேஃப் கேமாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஆடிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது அவருடைய புரிதல். பட் இந்த ஷோவுக்கான ஒரு புரிதல் இருக்குல்ல, அதை சுனிதா அவர்கள் நேற்று ஹைலைட் பண்ணி பேசும்போது சும்மா அர்ரா கிளாப்ஸ் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடி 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 அப்படின்னு அடித்து விஜய் சேதுபதியுடைய மூஞ்சி அங்கே தொங்கி போயிடுச்சு. அப்புறம் ஆடியன்ஸில் ஒருத்தன் ஏஞ்சி ஒரு கேள்வி கேட்டவொடனே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொன்னோடனே முடிஞ்சிருச்சு. அப்போ லிட்ரலாக உள்ளே இருக்கிற ரவீந்தர் எப்படி முத்துக்குமரனுக்கு சொம்பு தூக்குறது தப்போ, அதே மாதிரி வெளியே இருக்கிற நம்ம விஜய் சேதுபதி சௌந்தர்யாவுக்கு ஏன் அப்படி ஒரு முரட்டு முட்டு, லாரியிலேருந்து ஒருத்தன் வந்து வடிவேலை வந்து பிடிச்சி பின்னாடி ஒழுகிட்டு இருக்கும், பின்னாடி வந்து முட்டிட்டு கிடப்பான், அந்த மாதிரி ஏன் முரட்டு முட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி அதை கூட நான் விட்டேன், சரி ரைட்டு ஒன்றுக்கு ஒன்றுக்கும் சரியாக போச்சு, இவர் ஒரு வட்டம் வந்து சொம்படிச்சாருன்னா அவர் இங்கே வந்து சொம்படிக்கிறாருன்ட்டு. இன்றைக்கும் அது வந்து தொடருது அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது, அதாவது ஒருத்தனோட எஃபர்ட்டை நீங்கள் எப்படி அழகாக ஒரு பிஆர் வச்சு காலி பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியுது. அதாவது ஒன்றுமே பண்ணாமல் ஒரு பேச தெரியாது, ஒரு ஒரு கான்வர்சேஷன் இருக்க தெரியாது, ஒரு லைவ்லியாக இருக்க தெரியாது, ஒரு டான்ஸ் வராது, பாட தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு பொண்ணு அப்படிங்கிறது வெறும் க்யூட்டாக இருக்கா அப்படின்றத அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு நாங்கள் வந்து டைட்டில் தூக்கி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து கங்கணம் கட்டிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜெயிச்சிச்சு அப்படின்னா இது வந்து பிக் பாஸ் எல்லா சீசனுடைய வின்னரை தாண்டி ரொம்ப ஈஸியாக ஜெயிச்ச வின்னரில் வந்துடும் ஒன்று. இன்னொன்று ஒரு சாபக்கேடாயிரும். எல்லா வர வர எல்லாம் என்ன பண்ணுவான்னா, யாரா சௌந்தர்யா பிடிச்சா ஏஜென்சி எப்படா அந்த ஏஜென்சி காசை கொடு, உள்ளே போ, என்ன பண்ணணும், ஒன்றும் பண்ணக்கூடாது, சும்மா அப்படியே இருந்து அப்படியே முடியை விரித்து போடு, தலையை விரிச்சு ஆடு அப்படின்ட்டு. அதில் சிவகுமாரன் சொம்படிச்சா பாருங்க, அது நீங்கள் விரிச்ச மாதிரி யாரும் விரிக்க முடியாது. ஆமாம் ஆமாம் நீ போய் பார்த்த போய், ஏன்டா உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு உனக்கான ரெகக்னேஷன் ஒழுங்காக கிடைக்கல பற்றியா? அது எதனால் நினைக்கிற? பிஆர்எஸ் போனதால தான் உனக்கு உன்னை பார்க்க மாட்றாங்க, அவளே பார்த்து திரியிறாங்க. அதுவே இந்த கூமுட்டைக்கு புரியல, உள்ளே போன கூமுட்டைக்கு. அதுதான் ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. உள்ளே ஒருத்தர் எஃபர்ட் போடுறான், அவன் அவன் பெர்ஃபார்மன்ஸை காட்டுறான், அதை காட்டுறான், இதை காட்டுறான். இது ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு மிச்சத்தை தின்னுட்டு வந்து இருக்கிறதுக்கு விஜய் சேதுபதி அவ்வளோ சொம்படிச்சுட்டு இன்னைக்கு கேட்குறாரு முத்துக்குமரன்ட்ட, ஆ நீங்கள் என்ன தலைக்கணமாக இருக்கீங்களா முத்துக்குமரன்? அவர் என்ன சொல்கிறாரு? கோவத்தை எரிக்கணும்ட்டு. அப்போ ராணவ கிட்ட வந்து இப்போ சாரி கேட்டால சௌந்தர்யா அந்த ப்ரொமோவில், ராணவ பண்ணது வந்து எனக்கு அந்த அந்த நினைவுகள் எனக்கு வேணவே வேணாம், நான் கொஞ்சம் மாற்றிக்கிறோன்னு சொல்லிட்டு. அப்போ அதை நீ கேட்க வேண்டியதானே? அப்போ அப்போ ஏன் நடித்த? அப்போ இது நடிப்பா அது நடிப்பா, அப்போ அப்பயே தூக்கி போட்டுருக்காங்க சௌந்தர்யா, அப்பயே தூக்கி போட்டு மிதிக்கலாம்லாம் கேட்காம இப்போ கோவத்தை நான் வந்து விடணும் அப்படின்றாரு. கோவமா இல்லை தலைக்கணமா? உனக்கு தலைக்கணம் இருக்குது, நீ வந்து பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரி, ஆனால் தலைக்கணத்தை கீழே போடு, அதை எரிச்சிட மாட்டியா அப்படின்ற மாதிரி. அப்போ நான் அதே தான் திருப்பியும் சொல்லணும், விஜய் சேதுபதி அவர்களுக்கும் தலைக்கணம் இருக்குது. இந்த சீசனை மொத்தமாக ஸ்பாயில் பண்ணது விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங் தான். எத்தனை பேர் அதை பிலீவ் பண்ணுறீங்க? முதல் அந்த கில்லர் காயின் டாஸ்க்லேயே வந்து அடிச்சு ஆடின பசங்களை ஏய் உட்காருங்கடா அப்படின்னு சொல்லி மண்டையில் அடிச்சு உட்கார வச்சு தடுமாற்றமாயிட்டாங்க பசங்க. எந்த சைடு விளையாடுறது, எங்கிட்டு விளையாண்டாலும் தப்புன்னு சொல்கிறாங்களே அப்படின்ற அந்த ஒரு மனநிலை கொண்டு வந்தது விஜய் சேதுபதி அவர்கள் தான். ஸோ அதற்காக அவரை தான் நம்ம அவருடைய ஹோஸ்டிங்கை போகியில் போட்டு எரிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.